வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம் முக்கியமாக ப்ரெஸ் சோஷியல் மீடியா டெலிவிஷன் சேனல்ஸ் என்னோட டார்லிங் குஷ்பு என்னோட இன்னொரு டார்லிங் விஜயாண்டினி சுந்தர் சார் எல்லோருக்கும் வணக்கம் முக்கியமாக வந்து ஐ ஷுட் தேங்க் சார் சொன்ன மாதிரி ஜெம்னி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெட்ஜ் ஏன்னா வி ஆர் லேக்கிங் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் டு பி வெரி ஃப்ரேங்க் உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து சம்திங் கிரேட் ஹாய் டிடி ஹாய் ஹாய் சார் நீங்க பேசுங்க அந்த சூப்பர் வேர் ரீசன் இல்ல நீங்க வாட் பேசுங்க சாரி டிஸ்டர்ப பண்ணிரடா ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் ஜான் ஜனவரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்கிதோ இல்லையோ எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் டு விஜயாண்டனி ஏன்னா ஒரு காமெடி நடந்தது இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சொந்த சாரும் விஜயாண்டனி வந்து உள்ளே இருந்தாங்க ஜி இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும் அந்த சிங்கர் வந்து வித்தியாசமாக இருக்கணும் ஆனால் இனிமேல் வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும்போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாரு இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க